ஜல்லிக்கட்டு நடத்தக் கோரி மெரினாவில் மாணவர்கள் நடத்திய பிரம்மாண்ட அறப்போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியை கொண்டாடும் வகையில் சாய் இன்டர்நேஷனல் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சார்பில் 1100 எடை கொண்ட பிரம்மாண்ட கேக் வடிவமைக்கப்பட்டது. சுமார் 22 மணி நேரத்தில் வடிவமைக்கப்பட்ட பிரம்மாண்ட கேக் உலக சாதனை படைத்துள்ளது. இதற்கு முன்னர் 1040 எடை கொண்ட கேக் உலக சாதனையாக இருந்தது. நிகழ்ச்சியில் திரைப்பட நடிகர் லாரன்ஸ் மற்றும் பல்வேறு பகுதியிலிருந்து மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
7 நாள் கஷ்டப்பட்டோம். அந்த சந்தோஷத்தை என்ஜாய் பண்ண முடியலன்றது தான். சரி, ஜல்லிக்கட்டு போய் பார்க்கலாம் அங்கன்னா அங்கேயும் க்ரௌட் அதிகம். அங்கே வந்து அவங்க மேலே தப்பு இல்லை, ஊர் ஜனம்லாம் நல்லா தான் எங்களை பார்த்தாங்க. பட் அந்த க்ரௌட் பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பாடை சாப்பிட்டோம், அது கூட பணம் வாங்கலை மதுரையில். அவ்வளோ ஊர் ஜனம் நல்லா பார்த்தாங்க. பட் க்ரௌட் அதிகமாக இருந்ததால் எங்களால் அங்கே ஜல்லிக்கட்டை பார்க்க முடியல. எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ், இளைஞர்கள் எல்லாருமே வருத்தப்பட்டாங்க. ஸோ அதுக்காக தான் இப்படி ஒரு பெரிய நிகழ்ச்சி ஒன்று பண்ணலாம், நம்ம எல்லாம் சந்தோஷப்படுறதுக்கு நாங்கள் பண்ணோம்.